இப்ப போட்டிருக்கேன் பாத்தீங்களா, ஒரு சில ஆதாரம் எனக்கு வந்திருக்கு. அந்த ஆதாரத்துல இங்க இருக்கிற சுசித்ரா அம்மாவோட போட்டோவை வேற ஒரு இவளோட கள்ள புருஷனுக்கு அனுப்பி அவனை மார்பிங் பண்ணி கொடுக்க சொல்லி இவ வாங்கியிருக்கா.
ஓகே ஓகே. ஆ ம் ஆ மேடம் இவ பண்ண
திவ்யாவுக்கு கூப்பிட்டேன், கண்டிஷன் பண்ணேன், இந்த மாதிரி இருக்கக்கூடாது அக்கா, எனக்கு காசு அக்கா, நான் கஷ்டப்படுறேன்க்கா, எனக்குன்னு இது வேணும், எனக்குன்னு ஒரு லைஃப் வேணும், நான் பண்றேன்க்கா, நான் ப்ராப்பரா எப்படி பண்ணணுமோ நான் அந்த மாதிரி ப்ராப்பரா பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ ம் ம் ம்
நான் அப்படிதான்றா, நீயும் அப்படிதான், நான் தேத்தனை தான் பண்றேன், வியாபாரம் தான் பண்றேன்னு சொல்லிட்டு போ.
ம் ஒத்துக்கோ, நீ ஒத்துக்காம உன்ன மாதிரி ஆளுங்க தான் சொல்லுவாங்க.
நான் குடும்ப பொம்பளை, நான் குடும்ப பொம்பளை. அதான் இவ என்ன பண்ணிருக்கா, அந்த ஒருத்தி நம்ம கூட ஒரு பொண்ணு இருந்தா, அவ இப்ப அவளுக்கு நமக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இப்ப அந்த பொண்ணு நாங்க பேசுறது கிடையாது.
ம் சொல்லுங்கம்மா. ம் ஆ
அந்த பொண்ணோட போட்டோவை தூக்கி இன்னொருத்தனுக்கு அனுப்பி அந்த போட்டோவை மார்பிங் பண்ண சொல்லி வாங்கியிருக்கா.
ஓகே. ம்
சுசித்ரா அம்மாவோட போட்டோவை வந்து அனுப்பி இந்த என்னது அவங்க பேரு என்னவோன்னு சொல்லி அவங்க ஜாதியை பத்தி பச்சையா தப்பா பேசி இந்த இவளை வந்து மார்பிங் பண்ணி நீ அங்கிருந்து இதுல போடு அப்படின்னு இருக்கா.
ம் ம் ம்
அது மட்டும் கிடையாது, என் ட்ரஸ்ட்ல இல்ல குழந்தைங்களை வந்து பான் வெப்சைட்ல ஏத்திட்டாங்க ஏத்திட்டாங்கன்னு நான் சொன்னேன்ல, அதை வேற யாரும் செய்யல, இவ தான் செஞ்சிருக்கா.
ம் தப்பு, அது ரொம்ப பெரிய தப்பு.
இவ செஞ்சதுக்கு உண்டான ஆதாரம் எனக்கு வந்துருச்சு.
எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அதே மாதிரி பொண்ண பேசுறது.
இவ வாயால பேசின ரெக்கார்ட், இவ வாயா பேசின ரெக்கார்டே எனக்கு வந்துருக்குது. என் பொண்ணோட போட்டோவை அனுப்பி இத வந்து என் பையனோட வீடியோவை போடுறா இவ, என் பையனை வந்து காட்டுராசா காட்டுராசான்னு போடுறா, அதனால என் பையனை காப்பாத்தணும், அதனால இவ பொண்ணோட போட்டோவை மார்பிங் பண்ணி கொடுன்னு சொல்லி வாங்கியிருக்கா.
நீங்க அதை ஆ ஆ தப்பு இல்ல இதெல்லாம் வந்து ஒரு பொண்ணு வாழ்க்கையெல்லாம் இவங்களுக்கு சும்மாவா?
எல்லாமே ஆதாரத்தோட வந்துருச்சு. உன் வாயால பேசின எல்லாமே வந்துருச்சு.
நீங்க விடவே விடாதீங்க சித்ராக்கா, இவளை விடவே விடாதீங்க. எனக்கு கருப்பி மேல கூட இடையில கோவம் இருந்தது, ஆனா இப்ப அவ கூட ஒதுங்கிட்டான்னு நினைக்கிறேன். பட் ஆனா இவ ரொம்ப ஆடுறா மேடம்.
ம் ம்
நான் லைவை கட் பண்ணிட்டு பாக்குறேம்மா.
ம் சரி
நான் இதை போன் கட் பண்ணிட்டு பாக்குறேன். Okay, thank you.
சரி ம் ஓகேம்மா. இங்க பாத்தீங்களா? நீங்க கட் பண்ணுங்க, நீங்க கட் பண்ணுங்க. நல்லா கவனிங்க மக்களே, நான் காட்டுறதை நல்லா கவனிங்க. சரியா? நல்லா சரியா கவனிக்கணும், சரியா கவனிக்கணும், நல்லா கவனிங்க.
நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, எவ்வளோ நேரம் வருதுன்னு பாருங்களேன். நீங்க பாருங்க எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ ஆடியோ இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? இவளின் கோம லீலைகள், ஓடுகாலியின் லீலைகள். கருப்பியும் ஓடுகாலியும் சேர்ந்து என்னென்ன முள்ள மாதிரித்தனம் பண்ணாலுங்க. இது பாருங்க, அவளை நல்லவன்லாம் சொல்லாதீங்க. கருப்பியை மட்டும் நல்லவன்னு சொல்லவே சொல்லாதீங்க. இருக்கிறதுல மோசமானவளே முக்கியமானவளே அவ தான். இவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காளுங்க. இவ அவள்கிட்ட சொல்லி, அவ அவன்கிட்ட சொல்லி, வேற ஒருத்தவங்களை வந்து அந்த போட்டோவை மார்ஃபிங் பண்ணி தர சொல்லி, அதை இவங்க கொண்டு போய் அந்த வெப்சைட்ல போட சொல்லி, அது எல்லாத்துக்கும் அவர் ஒத்துக்கிட்டார். நீங்க இப்ப நான் லைவ் சாதாரணமா வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. முக்கியமான ஒரு திருப்பு முனை. இதுக்கு மேலதான் யூடியூப்ல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. இவங்க எப்படியெல்லாம் வந்து பெண் குழந்தைகளை, என்னோட பொண்ணு சுசித்ரா அம்மாவை, இன்னொருத்தி நம்ம கூட இருந்துட்டு வாழ் வாழ் வாழ்ன்னு கத்திக்கிட்டு இருந்தா, நாங்க தான் என்னவோ பண்ணிட்டோம், நாங்க தான் என்னவோ பண்ணிட்டோம், நாங்க தான் என்னவோ பண்ணிட்டோம். இல்லை, பண்ணது ஓடுகாலி. இப்ப அவ கூட போய் கூட்டு வச்சுக்கிட்டு இருக்கா. ஏண்டி லூசு லூசு கபோலி, நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் பண்ணோம், குதிச்ச ஆதாரத்தோட எடுத்துட்டேன், இவ தான் பண்ணியிருக்க. சரியா? எங்ககிட்ட கொண்டாந்து கொடுக்கல, இவள்கிட்ட வந்து தான் வெளியில போயிருக்குது. என்ன ஓடுகாலிகிட்ட வந்து தான் எல்லாம் வெளில போயிருக்குது. சரியா? பச்சை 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 பச்சையா இங்க உள்ள கமெண்டர்ஸோட போட்டோஸ் எல்லாத்தையும் அங்க அனுப்பி, அந்த இவளோட கள்ள புருஷன் மூலியமா மார்ஃபிங் பண்ணி, சரியா? உடனே கள்ள புருஷனா ரிஃபாய்கிட்ட போயிடாதீங்க. ரிஃபாய் கிட்ட இல்ல, ரிஃபாய் எல்லாம் ஆல்ரெடி எப்பயோ வெட்டி விட்டாச்சு. அப்படிலாம் போட முடியாது. நிறைய பெண்களுடைய வாழ்க்கை அதுல அடங்கியிருக்கு. நான் சொல்லட்டுமா, உங்களோட தலையெழுத்து முடிஞ்சு போச்சு. டோட்டலா உங்க தலையெழுத்து முடிஞ்சு போச்சு. நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு எல்லாமே வெளில வந்துருச்சு. ரிஃபாயோட ரிஃபாய் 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 இழுக்காதீங்க. ரிஃபாயோட மேட்டர்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் எபிசோடு 1ல தான் ரிஃபாயோட மேட்ரு முடிஞ்சு, அதுக்கப்புறம் ரிஃபாய்க்கு அப்புறம் ஒரு ஷஃபி ஓடி, ஷஃபிக்கு அப்புறம் ஒரு கஃபி வந்தாச்சு. அவங்க பேரை நான் இங்க வெளில சொல்ல விரும்பல. சரியா? தேர்ட் எபிசோட் 3 வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. உன்னைய காப்பாத்துறதுக்கு இதுக்கு மேல யாராலையுமே முடியாது.
ஓகேவா? உன்னை காப்பாத்துறதுக்கு இனி யாராலையும் முடியாது. புரோக்கர் நீனு கருப்பி. இங்கே உள்ள கமெண்டர்ஸ் சுசித்ராமா, அப்புறம் வந்து இன்னொரு பொண்ணு எல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து யாரெல்லாம் கமெண்டர்ஸ் வந்து பேசுனாங்களோ, யாரோட ஃபேஸ் எல்லாம் வெளியில தெரிஞ்சதோ, அதாவது சேனல் வச்சிருக்கவங்க கமெண்டர்ஸ்னா ஃபேஸ் தெரியாத கமெண்டர்ஸ் இல்லை, ஃபேஸ் தெரிஞ்ச கமெண்டர்ஸ், சரியா? அவங்கள எல்லாரையும் ஃபோட்டோவை எடுத்து அங்கே இதுக்கு அனுப்பியாச்சு. அனுப்பி மார்ஃபிங் பண்ணி வேலையை முடிச்சிட்டாங்க. மேடம் மேடம் வேலையை முடிச்சிட்டாங்க.
ஹலோ.
சொல்டா.
மேடம், என்னோட போட்டோவும் ஏதோ எடுத்துட்டாங்களா மேம்?
ஆமாண்டா, மொத்தம் 11 ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க.
அதுல என்னோட போட்டோவும் இருக்கா?
ஆமாம்.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
தெரியுதுடா. உனக்கு தெரியாதா எனக்கு? யார் அந்த பக்கம்லாம் உன்னை யார் போக சொன்னா? அது ஒரு மோசமான கும்பல் அது அப்படின்னு நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கோம். ஆனாலும்
நாங்க அங்க போகவே இல்லைங்களே மேடம்.
நான் லைவ்ல இருக்கேன், நான் முடிச்சுட்டு அனுப்புகிறேன்.
நம்பருக்கு.
ஆ ஆ ஓகே.
ஆ ஓகே மேடம், கொஞ்சம் ஞாபகமா அனுப்புங்க மேடம்.
ம் சரி
எனக்கு கை காலெல்லாம் விட விடன்னு வருதுங்க மேடம், ரொம்ப பயமா இருக்கு எனக்கு அதுக்கு தான்.
சரி, அதில் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். ம்
சரிங்க மேடம், லைவ் முடிச்சுட்டு அனுப்புங்க மேடம் கொஞ்சம்.
ம் ம் வேடிக்கை போகுது ஆட்டம், மக்களுடைய ஆட்டம் ஆரம்பம். சரியா? நாளையிலேருந்து வரப்போகிற எல்லா ஆதாரமும் எல்லாருக்குமே மண்டை வேடிக்கை போகுது. சரியா? எல்லாருக்குமே மண்டை வேடிக்கை போகுது, அந்த அளவுக்கு இருக்கு. அங்கே உள்ள எல்லாரோட ஃபோட்டோ, அதாவது இங்கே உள்ள சேனல்ல உள்ள ஃபோட்டோஸ், அப்புறம் வந்து இவளுக்கு ஃபேஸ் தெரிஞ்சு யாரெல்லாம் போய் இவளுக்கு கமெண்ட்ஸ் போட்டு யாருக்கெல்லாம் பணம் போட்டாங்களோ, இவங்க அவங்க போட்டாங்க, அவங்கவுங்க போட்டாங்கன்னு எல்லா ஃபோட்டோவையும் எடுத்து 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 அனுப்பு. ஒரே சாம்பிள் ஆடியோ போடவா? ஒரே சாம்பிள் ஆடியோ போடவா? போடவா? சொல்லுங்க, போடவா? ஒரு நிமிஷம் இருங்க, போடுறேன். மியூட் பண்ணிக்கிறேன் கொஞ்ச நேரம். ஆ
உண்மையா ஒருத்தி மனசை கொடுத்து உடம்ப கொடுத்து சீ எல்லாம் வேஸ்ட். அந்த நமக்கு எல்லாம் கொடுக்க போறான்ற நம்பிக்கையில நம்ம எல்லாம் பண்றோம்ல, அது அதை விட பெரிய வேஸ்ட். இப்ப எனக்கு நல்லா கத்து கொடுத்தீங்க. அது நீங்க வாழ்க்கையில யாருக்கும் அப்படி நடந்ததில்ல. வாழ்க்கையில முதல் கிடைக்குமா இது அமையதான் நினைக்கிறேன் தெரியும்.
இது ஸ்டார்டிங் தான், ஒன்றும் இல்லை. இது எதுக்காக வந்தது அப்படின்னு பேசுகிறேன், சொல்கிறேன் இருங்க. ஹலோ, இங்க உள்ள நிறைய பெண்களுடைய ஃபோட்டோ வேற ஒருத்தவங்களுக்கு அனுப்பி அவங்கள மார்ஃபிங் பண்ணி அவங்கள போட வச்சிருக்காங்க. சரியா? அவங்கள வேற ஒரு வெப்சைட்ல கொண்டு போய் போட வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சில யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களோட டீட்டெயிலையும் கொண்டு போய் போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, என் பொண்ணோட போட்டோவை கொண்டு போய் இவ சொன்னா பார்த்தீங்களா, இவன் காட்ராசாவோட வீடியோ வெளியிட்டப்ப என் பொண்ணோட போட்டோவை வந்து அந்த பர்சனுக்கு அனுப்பி ஓப்பனாவே சொல்லியிருக்கா, நீங்க அந்த போட்டோவை கொஞ்சம் மார்ஃபிங் பண்ணி தாங்க, அவ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கா, இதை கொஞ்சம் மார்ஃபிங் பண்ணி கொடுங்க, உன் பொண்ணோட வீடியோ என்கிட்ட இருக்குன்னு சொல்லி இறக்கி விடுவோம்னு சொல்லியிருக்கா. உன் பொண்ணோட போட்டோ வீடியோ என்கிட்ட இருக்குன்னு சொல்லி, ஆபாச வீடியோ இருக்குன்னு சொல்லி இறக்கி விடுவோம், நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. நீங்க எனக்கு மார்ஃபிங் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கா. சரியா? இதை செய்தது உடனே நீங்க எல்லாரும் ரிஃபாயான்னு ரிஃபாயிட்ட போகாதீங்க. ரிஃபாய்க்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவன்லாம் எபிசோடு 1, அதெல்லாம் ரிட்டையர்டு கேஸ். இது வேற ஒண்ணு, இது வேற ஒண்ணு. சீரியஸா சொல்றேன், இது வேற ஒரு கதை. சரியா? பேரோட போட்டோஸை வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு அனுப்பி அவங்கள மார்ஃபிங் பண்ணி கொடுக்க சொல்லி அதை வாங்கி சேனல்லையும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, வேற ஒரு சேனல்ல. அதோ ஆடியோவோட வந்துருச்சு. அவ வாயாலே பேசியிருக்கா, நான் உனக்கு அனுப்புறேன், நீ இதை வந்து போஸ்ட் பண்ணு, இதை வந்து எனக்கு இப்படி மாத்தி கொடு, அப்படி மாத்தி கொடு, இந்த மாதிரி பண்ணி கொடு, அந்த மாதிரி பண்ணி கொடு, அந்த போட்டோவை முன்னாடி வை, இந்த போட்டோவை பின்னாடி வை அப்படின்னு. புரியுதா? புட் ஆடியோ மேம், கண்டிப்பா அதை சொல்லணும் இது அப்படின்னு. எப்படி வந்ததுன்னா, இவளால பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க எனக்கு. இவ யாரை வச்சு இவ பண்ணாலோ அவங்களுக்கே அந்த வேலையை அவ காமிச்சிருக்கா. ஸ்லோவா போடுங்க, ஃபாஸ்டா. எதுக்கு சிஸ்டர் நீங்க பணம் போட்டீங்க? எதுக்கு பணம் போட்டேன்னா, ஒரே ஒரு ஆதாரம் தேவைப்பட்டுச்சு எனக்கு. அந்த ஆதாரத்தை வாங்குறதுக்காக பணம் வாங்கினேன். அது ரெட்டு தம்பி மூலியமா போட்டேன். ஏன்னா அப்பெல்லாம் நாங்கள் நேரடியாக பேசிக்க மாட்டோம். ரெட்டு மூலியமா வந்து தான் இங்கே வரும். அதனால நானும் காசு ரெட்டு மூலியமா தான் அங்கே கொடுத்தேன். பணம் என்கிட்ட இருக்கு. என்ன எதுக்கு இந்த சிஸ்டர் நீங்கள் 50,000 போட்டு விட்டீங்க? எனக்கு ஒரு ஆதாரம் தேவைப்பட்டுச்சு, அதனால லஞ்சம் கொடுத்து ஆதாரத்தை வாங்கினேன், வேற ஒன்றும் இல்லை. அந்த நாய் காசுக்காக என்ன வேணாலும் பண்ணும், காசுக்காக படுக்கவே செய்யுது. ஆதாரத்தை கொடுக்காத, காசு கொடுத்தா அதுதான் சொல்லுதே, நான் படுத்தும் கழிப்பேன், கொடுத்தும் கழிப்பேன். அது மாதிரி அது வாங்கியும் கொடுக்குது, கொடுத்துட்டும் வாங்குது. அதுல நாளையிலேருந்து டெய்லி போடுறேன்டா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா. எங்கள் வீடு ரினோவேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? எங்கள் வீடு ரினோவேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் கல்யாணம் காட்சியெல்லாம் இருக்குது. எங்கள் வீடெல்லாம் கொஞ்சம் புதுசாக்கணும். அடுத்து இதை முடிச்சுட்டு கோயம்புத்தூர் வீட்டை சரி பண்ணணும், மதுரை வீட்டை சரி பண்ணணும், ராஜபாளையம் வீட்டை சரி பண்ணணும். இப்படி எல்லா ப்ராப்பர்ட்டியும் கொஞ்சம் புதுப்பிக்கணும்.
ரினோவேஷன். சரியா? எல்லாத்தையும் வாடகைக்கு விட்டுடலாம். கேரளா வீட்டை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் வாடகைக்கு விட்டுடலாம்னு பிளான் வச்சுட்டோம். எதுக்கிட்டு? அதனால வாடகைக்கு விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி பிளான் எனக்கு. அதனால சரியா, வேற ஒன்றும் இல்லை. ஒரு பொண்ணு இருந்தா அது உங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த பொண்ணு யாரு அப்படின்ட்டு. சரியா?
ம்.
அந்த பொண்ணை பத்தி, அந்த பொண்ணு கூட பழகுன அதை நான் பேச வரல.
ம்.
அதாவது அந்த பொண்ணோட ஒரு போட்டோ வந்து ஒரு ஒரு 2-3 போட்டோ வந்து வெளில வந்தது.
ஆ. ம்.
சரியா?
ஆ.
வெளியில வந்தப்போ நாங்க என்ன பண்ணோம், அதை பார்த்துட்டு கொஞ்சம் ஷாக் ஆயிட்டோம்.
ஆ.
என்னடா இது இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாக் ஆயிட்டோம்.
ஓகே. ஆ.
ஆனா அதை பத்தி நாங்க பெருசா, நாங்க தான் எஸ்எஸ்ஜி தான் திட்டுவோமே தவிர விட்டு கொடுக்க மாட்டோமே.
ஆ.
சரியா?
ம்.
திட்டுவோமே தவிர இந்த மாதிரி வெளில எடுத்து எச்சத்தனமான வேலையெல்லாம் போட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் அதை வந்து நம்பலை.
ம்.
நல்ல வேளை நாங்கள் அதை நம்பியிருந்தோம்னா என்ன ஆகுறது? சரியா? இது என்ன ஆயிடுச்சு, இவ எப்படின்னா இதை அந்த பொண்ணோட போட்டோவை அனுப்பி இன்னொரு பொண்ணு இன்னொரு உருவத்தை எடுத்து அதுல ஒட்டி வெட்டி உள்ளார ஜாயிண்ட் அடிச்சு அதை வந்து ஒரு இதாக்கி இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணுன்னு சொல்லி போடுங்க அப்படின்னு சொல்லி அதை கொண்டு போய் வெளியில போட சொல்லியிருக்கா.
ம். ம்.
போட்டாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. அது எல்லாரோட வாட்ஸ்அப்புக்கும் சுத்திட்டு இருக்கு.
ம்.
சரியா?
பண்ணக்கூடிய ஆள் தான், பண்ணக்கூடிய ஆள் தான்.
அது மட்டும் இல்ல, என் பொண்ணோட போட்டோவை எடுத்து இந்த மாதிரி தவறான வெப்சைட்ல போட்டாங்க போட்டாங்கன்னு ரொம்ப நாள் கத்திக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஏன்னா ம்.
நம்மளோட கொண்டு போய் யார் போட்டாங்கன்னு.
ஓகே.
ஒரு தடவை அந்த மக்கள் பார்வைன்றவங்க கூட வந்து காமிச்சால இந்த மாதிரி போட்டிருக்கு, இந்த மாதிரி போட்டிருக்கு, இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு நம்மளாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப நாள் வந்து ஒரு இது இருந்தது.
ஆ. ஆமா.
ரொம்ப நாள் நமக்கு ஒரு டவுட் இருந்தது.
ஓகே.
ஓகேவா? அப்படின்னா இன்னைக்கு நேத்து நைட்டு வந்த ஆடியோல எனக்கு கிளியர் ஆச்சு.
ஆ.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, அனுப்பி விட்டு நான் உங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன் பாருங்க, அதை இந்த போட்டோவை இங்க போடுங்க, அந்த போட்டோவை அங்க போடுங்க, இதை வந்து
ஓ! ஓ! ம். ஓ!
மட்டும் நம்ம இதுலயும்
ஆ. பிளஸ்ன்றது அந்த தம்ப்நெயில்ல அந்த பிக்சர வச்சிருங்க. 18+ அப்படிங்கிறத. தம்ப்நெயில் பிக்சரா வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க பழக்கிடலாம் அப்படிங்கிறது என் கருத்து.
ஆதாரம் சேனல்ல போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆடியோவை மட்டும் நம்ம இதுலயும் அந்த மாதிரியான அசிங்கமான இதெல்லாம் நம்ம சேனல்ல போட்டா குழந்தைங்களாம் பார்ப்பாங்க.
ஆ. ஆ.
சரியா? அதனால
அப்ப நீங்க அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதுல போட்டுருங்க. ஆடியோ நம்ம சேனல்ல 18+ன்றது மென்ஷன் பண்ணிடுங்க.
ஆடியோ மட்டும் நம்ம சேனல்ல போடுவோம்.
ஆ.
ஆடியோ மட்டும் நம்ம சேனல்ல போடுவோம், மத்தெல்லாம் வெளில போடுவோம்.
அப்படி போட்டு விடுங்க சித்து மேம்.
ம்
பெஸ்ட். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டு let them know அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
ம் ம்
சித்து மேம், எனக்கு என்ன தெரியுமா ஒரு மிகப்பெரிய என்னை யோசிச்சு பாருங்க.
ம் ம்
நீங்க இவ்வளவு நாளா டீல் பண்ணிட்டு இருக்கீங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த ஓடுகாலி அந்த வீடியோ கால் பிக்சர் வந்து எனக்கு கிடைச்சது.
ம் ஆமா. ம்.
நீங்க அனுப்பிச்சீங்க, நான் அதை பார்த்தேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க இவ்வளவு நாளா டீல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா. ம்
திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த ஓடுகாலி அந்த வீடியோ கால் பிக்சர் வந்து எனக்கு கிடைச்சது.
ம். ஆமா. ம்.
நீங்க அனுப்பிச்சீங்க, நான் அதை பார்த்தேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவளை அத்தால் வந்து அவ போற அந்த பத்தி பேசுறது எனக்கு எவ்வளவு கடுப்பு இருந்தது தெரியுமா சித்து?
ஆமா. ம் ம். நீங்க மட்டுமா? அந்த போட்டோ அந்த வீடியோ எல்லாருக்கும் பரவிக்கிட்டு இருக்கு. இவளை மொத்தமா பார்க்காதவங்க யாருமே கிடையாது. எல்லாம் பார்த்துட்டாங்க.
யாரு
எல்லாம் இங்க இருக்க எல்லா ஆம்பளைங்களையும் இவளை மொத்தமா பார்த்துட்டாங்க.
பார்த்துட்டு
அந்த அளவுக்கு இவர்களின் லீலைகள் சுத்தி கொண்டே இருக்கிறது. கர்மம்.
கோகரை பாலும் போல குடிச்சு பண்ண வேண்டியது அது.
யாரு நீ உன் ஆத்தாளுக்கு கொடுத்தியா அந்த மாதிரியா? ஏ உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
நல்லா வச்சு செய்யுங்க அவனை.
உன் ஆத்தால நீ தானே பண்ணி.